இதில் வந்து இந்த கவுன்சிலர் வந்து இந்த முனீஸ்வரன் கோவிலுக்காக எல்லாம் மொத்தம் ரோடு போட்டு கொடுத்து, லைட் வசதி பண்ணி கொடுத்து, ஷீட்டெல்லாம் போட்டு கொடுத்து, எங்கள் எங்கள் திருநங்கைன்னு தெரிஞ்சு கூட எங்களுக்காக ரொம்ப எல்லாம் உதவி வந்து பண்ணி கொடுத்தாரு. அவர் என்றைக்கும் நல்லா இருக்கணும்.
சொல்லிக்கிறாரு. தண்ணி கொலை போட்டு கொடுத்தாரு, ரோடு போட்டு கொடுத்தாரு, எல்லாம் சகலம் எல்லாம் நல்லதே நடத்தி கொடுத்தாரு. எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறார் கவுன்சிலர்.
லைட்டு போட்டு
இல்லை, இந்த கோயில் இந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு தான் காரணங்க?
டெவலப்மெண்ட் கவுன்சிலர் தான் டெவலப்மெண்ட் பண்ணி கொடுத்தாரு.
என்ன பண்ணி கொடுத்துக்கிறாரு?
வழி போட்டு கொடுத்தாங்க, ரோடு, லைட்டு, தண்ணி எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க.
அதனால கவுன்சிலர் நாங்கள் போய் கேட்டதுக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு. கவுன்சிலர் ரொம்ப நன்றி. பட் நிறைய ஹெல்ப் செய்கிறாரு. இனிமேல் இனிமேல் செய்வாருன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
என்னென்ன டெவலப்மெண்ட்டுக்கு என்னென்ன டிமாண்ட் வச்சுக்கிறீங்க இந்த கோயிலுக்கு?
லைட் வசதி
எல்லாம் உட்காந்து கொஞ்சம் இடம் பண்ணி கொடுத்தாங்கன்னா போதும். ரோடு போட்டு கொடுக்குறாங்க, தண்ணி பண்ணி கொடுக்குறாங்க, லைட்டும் சிட்டிங் ஏரியா மாதிரி ஒரு இது பண்ணி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.
இது எந்த ஏரியாவில்? கேஜிஎஃப்ல எந்த ஏரியாவில் இருக்குதுங்க?
என்டி பிளாக்ல இருக்கு.
வெளியூர்கார் வரணுனாக்கா என்ன அட்ரஸ் சொல்லிட்டு வரணுங்க?
Seventeenth ward seventeenth ward N T block வந்தாக்கா கரெக்டாக இங்கே வந்துடும்.
வந்து இந்த கோயில் வந்து நூறு வருஷம் கதை. இந்த நூறு வருஷம் கதையில் வந்து நூறு வருஷத்து கோயில் இது. இது வந்து ரொம்ப காடாயிருந்துச்சு. அப்போ ஜனங்க வருவாங்க போவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. போட்டு வருது. நான் பார்த்துட்டு என்ன பண்ண, பசங்கெல்லாம் எல்லாம் வந்தாங்க. எல்லாம் வந்து சொன்னாங்கன்னா இப்படி இருக்குது இப்படி இருக்குது. சரிம்மா நான் சேர்ந்து தரேன்னு சொல்லிட்டு இந்த ஏரியா வந்து மொத்தமே க்ளீனாக பண்ணி கொடுத்தேன் எல்லாமே. இது போல கூட இன்னும் லைட்டெல்லாம் போடுறேன். லைட்டு போட்டு இன்னும் சில சகோதரர்கள்லாம் கேட்டுக்கிறாங்க, இது போட்டு கூட போட கண்டிப்பாக அது போட்டு தரேன். ஏன்னா இந்த கோயில் இது எல்லா ஊரில் வராங்க. மெட்ராஸ்லேருந்து வராங்க, பெங்களூர்லேருந்து வராங்க, வேலூர்லேருந்து வராங்க, கர்நாடகா ஏரியாலேருந்து மொத்தம் வந்து போகிறாங்க. கேஜிஎஃப்ல இங்கேருந்து வராங்க. ஏன்னாங்க சில பேர் கேஜிஎஃப்லேருந்து போய்க்கிறாங்க, மெட்ராஸ் போய்க்கிறாங்க, கோலார் போய்க்கிறாங்க, பெங்களூர் போய்க்கிறாங்க, அங்கேருந்து வராங்க. வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து பூஜை பண்ணுறாங்க, அன்னதானம் பண்ணுறாங்க, சாப்பாடு போடுறாங்க, எல்லாமே செய்கிறாங்க இந்த கோயிலுக்கு வந்து எல்லாமே. இது வந்து நூறு வருஷ கோயில் இது. நல்ல வழிக்கு இன்னும் செய்யணும்னு எனக்கு ஆசை. கண்டிப்பாக இன்னும் செய்ய போகிறேன்.
இப்போதைக்கு இந்த கோயிலுக்கு என்னென்ன பண்ணி கொடுத்துக்கிறீங்க?
நான் இந்த இந்த வருஷம் வரும்போது இப்போ நான் கோயில் வந்து க்ளீனாக கட்டி கொடுத்தேன், காரை போட்டேன், ரோடு போட்டேன், ஒரு ஐம்பது லட்சம் பைப் போட்டு தண்ணி கொலை பண்ணி கொடுத்தேன். இப்போ லைட்டு வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் லைட்டு போட வைக்கிறப்போ ஒரு சீக்கிரம் அது பண்ணுறேன். அது இன்னும் சில வேலை செய்யணும், சேர்ந்து தான் செய்யலான்னு தான் சொல்லுங்கிறேன். ஆனால் சேர்ந்து தான் சொல்கிறேன்.
இந்த கோயிலோட விசேஷம் என்ன தம்பி?
இது வந்து ஆயிரம் காலத்து கோயிலுங்க, குலதெய்வம், எல்லாருக்குமே குலதெய்வம். நாலு ஏரியாவுக்கு சேர்ந்த குலதெய்வம். ஆனால் செவன்டீன்த் வார்டு கவுன்சிலர் தான் இதுக்கு எல்லாமே நல்லது பண்ணுறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து வெளியிலேருந்து ஜாஸ்தியாக வராங்க. இங்கே லோக்கலோட வெளியிலேருந்து சண்டே சண்டே கம்மினாலும் ஒரு ஐநூறு பேர் வந்து பூஜை பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்கு ரோடு வசதி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் லைட்டு சிட்டிங் ஏரியா ஒன்று பண்ணி கொடுத்து இன்னும் கொஞ்சம் கோயில் இம்ப்ரூவ் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
இதில் விசேஷம் என்ன நாள்?
சண்டே ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமான நாள். பூஜை. குலதெய்வம் கும்பிடுறது எல்லாருக்குமே குலதெய்வம் இங்கே தான் கும்பிடுவோம்.
இந்த கோயிலுக்கு எப்போ திருவிழா எதனா டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறீங்களா?
இன்னைக்கு தாங்க.
வருஷத்துக்கு ஒரு நாள்.
வருஷத்துக்கு ஒரு நாள்
திருவிழா பண்ணுறோம்.
அது இன்னைக்கு திருவிழா பண்ணுவாங்க.
இன்னைக்கு நாள்.
வார வாரம் பூஜை இருக்கு.
வார வாரம் பூஜை, நீங்கள் சாமி வச்சு
எவ்வளோ நாள்லேருந்து எவ்வளோ மணிக்கு பூஜை வரைக்கும்?
சில பேருக்கு குழந்தை இல்லாதவங்க குழந்தை நடக்குது, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்குது, வேலை வெட்டி இல்லாதவங்க வேலை வெட்டி நடந்திருக்குது. ரொம்ப பேருக்கு விசேஷமாக சக்தியில் ஐயனுடைய சக்தி பிரகாரம் எல்லாருக்கும் நல்லது நடந்திருக்கு. எல்லாமே கூடுறாங்க, நல்லா பூஜை புரஸ்காரம் நல்லா நடக்குது.
இந்த பக்தர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்?
இங்கே வந்து என்ன வேணுனாலும் வந்து சக்ஸஸ் ஆகிற
ஒரு பக்தி.
நாங்களும் வேண்டிக்கிறோம், எல்லாருக்காக நாங்களும் வேண்டிக்கிறோம், ஊர் மக்களுக்காக வேண்டிக்கிறோம், எங்கள் சமுதாயத்து மக்களுக்காக வேண்டிக்கிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கோம். அந்த ஐயா அருளால எல்லா ஊரே நல்லா இருக்கும். இன்னும் இருக்க நீண்ட ஆயுசு கொடுத்து இன்னும் நூறு ஆயுசுக்கு அவர் நல்லா இருக்கட்டும். இன்னும் ஒரு பத்து முறை கவுன்சிலர் ஆகட்டும், அவர் சார்பில் எல்லாமே நடக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
இது வந்து நூறு வருஷமான கோயில்னு சொல்கிறாங்க. இல்லை நூறு நூற்றி நாற்பதுன்னு சொல்லினே போகலாம். நம்மளாம் யாருமே இல்லை போகலாம். தலைமுறைக்கு தலைமுறைக்கு இது இருக்குது. இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து N T block, U T block, W T block, M L block, மொத்தம் லைன் எஸ்டி பிளாக்கு, இந்த ஆறு வட்டத்துக்கும் இது ஒரு கோவில் தான். ஏன்னா முனீஸ்வரன் வந்து குல தெய்வம், எல்லாருக்கும் குல தெய்வம். நம்ம எஸ்சிங்களுக்கு மட்டும் கிடையாது, ஐ கேஸ்ட்காரங்கெல்லாம் கூட வராங்க, வந்து நல்லா பூஜை பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணதில் புதார் மாதிரி இருந்தது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. முள் அதெல்லாம் இது பண்ணி இவங்க ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்கன்ட்டு தான் அதெல்லாம் க்ளீன் பண்ணி ஜேசி இன்னைக்கு திருவிழான்னு சொல்லியிருந்தா ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணிக்குவோம். இவங்க சொல்லாத திடீர்னு வந்து இன்னைக்கு திருவிழான்னு சொன்னதுனால நம்மளால் பண்ண முடியல. இதான் கேட்டோம், ரோடு வசதி பண்ணி கொடுத்தோம். அதான் ஏன்னா இருக்குது, நம்மளால் முடிஞ்ச கவுன்சிலரால் முடிஞ்ச வேலைகளை கொஞ்சம் செஞ்சு கொடுத்துக்கிறோம். லைட் வசதி கேட்டுக்கிறாங்க, தண்ணி வசதி பண்ணி கொடுத்துருக்குறோம். இன்னும் எங்களால் பீரியட் முடியறதுக்குள்ளே என்னென்ன செய்யணுங்கிறதோ எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.